அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே இருக்குது. தயவுசெய்து யூடியூப்லேருந்து வீடியோவுக்கு பணம் வர்றதில்ல. ஃபோன்பே QR கோடு பார்த்துக்குங்க. தயவுசெய்து பணம் போட்டுவிட்டு எவ்வளோ பொருள் வாங்கி வாங்கி போட்டு காசு தாங்க வேஸ்ட் ஆகுது. இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா இல்லையான்னு எனக்கும் தெரில. ஹோலிலேண்ட் மைக் வாங்கியிருக்கிறேன், அது வேணால் நல்லா இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் சுவிட்சு வேறு, பைக்கில் வேணால் மாட்டிக்கலாம். அப்படி இதில் பைக்கில் மாட்டுறதுக்கு ஐடியா இல்லைன்னா டூ வீலரில் சார்ஜ் போடுறதுக்கு கீழே அப்படி மாட்டிட்டோம்னா அநியாயம் அநியாயம். பார், 1 2 3 4 5 6 7 8 9. லைட்டு பார்த்தீங்களா, கண்ணு மாதிரி துளிவோண்டு தான் இருக்குது, கண்ணு மாதிரி. லைட்டு பார்த்தீங்கன்னா செம பவராக இருக்குது. ஆட்டோ ஆன் ஆஃப் லைட் இது. இதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்குறவங்க வாங்கிக்கிங்க. இது என்ன ஆட்டோ ஆன் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா பகலில் வந்து எரியாது. 2 in 1ன்னா கோபுரமும் மாட்டிக்கலாம், செல்லும் வச்சுக்கலாம். I think வந்து இது அதை விட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஹலோ மக்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவையில்லாம Amazon ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க பின்னாடி வீடியோ ஓடிட்டு இருக்குது, காப்பிரைட் போட்டுருவாங்க. பாட்டு ஒன்னாலே காப்பிரைட் போட்டுருவாங்க, வீடியோவோட ஓடிட்டு இருக்குது வேற. தேவையில்லாம இப்போ எதுக்கு பாடினாலும் காப்பிரைட் போட்டுறாங்க, எதா இருந்தாலும் காப்பிரைட் வேற போட்டுருவாங்க. சரி ஓகே, இப்போ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Amazon ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். போடுறது மட்டும் பத்தாம வர்ற வருமானத்துக்கு ஒன்றும் குறையில்லை. என்னமோ வருமானம் என்னமோ லட்சக்கணக்கில் வர்ற மாதிரி நம்ம மட்டும் பொருளை பூரா அள்ளி அள்ளி வாங்கி வாங்கி Amazon இல் ஆர்டர் போட்டுறோம். இங்கே பாருங்க, ட்ரைபேடு இது வாங்கி அப்படியே கிடக்குது. இது இன்னைக்கு வந்த ட்ரைபேடு தெரியுதுங்களா? இது நீக்கி காட்டுறேன், இன்னைக்கு வந்தது பாருங்க. மைக்கு, அந்த மைக்கில் தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஹோலிலேண்ட் மைக்கு இது வேணால் நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ பொருள் வாங்கி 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 வேஸ்ட்டாக கிடக்குதுங்க. எவ்வளோ பொருள் வாங்கி வாங்கி போட்டு காசு தாங்க வேஸ்ட் ஆகுது. இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா இல்லையான்னு எனக்கும் தெரில. இந்த ட்ராவ் வந்து நம்முன்னு தான் மிச்சம். இந்த ட்ராவ் வந்து காட்டுங்களேன், பாரு பாருங்க, ட்ராவ் ஃபுல்லாக Amazon ஓட Product தான் கிடக்குது பாருங்க. இது ஃப்ளிப்கார்ட்டு, வேறு இது ஒரு Amazon கவரு, இங்கே ஒரு Amazon கவரு பாரு, இங்கே ஒரு தண்டி பாக்ஸ் இருக்குது, எல்லாம் Amazon ஓட தான். பாரு பாரு, இங்கே ஒரு மைக்கு பாரு, இங்கே ஒரு Amazon. என்னதான் பண்ணுறதுன்னு தெரில, இத்தனை வாங்கி வாங்கி வச்சிருக்குது. யூஸ் பண்ணுறோமா இல்லையான்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. இதில் பார்த்தீங்கன்னா மைக்கு வேணால் பெஸ்ட்டுங்க, ஹோலிலேண்ட் மைக் வாங்கியிருக்கிறேன், அது வேணால் நல்லா இருக்குது. இதோட எல்லா லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன், இஷ்டம்னா வாங்கிக்கலாம். அதோட அட்டை பாக்ஸ் இது, ஹோலிலேண்டோட ஒவ்வொரு பொருளை உள்ளேருந்து எடுத்து வெளியே வைக்கிறேன். எத்தனை அட்டை பாக்ஸ் மட்டும் இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக Amazon இல் வாங்கினது தான். லைட்டு கூட விடலை, எல்லாம் Amazon லேருந்து வந்துடுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த லைட்டு வந்து போஸ்ட் போட்டிருந்தேன் வண்டியில் மாட்டுறதுக்கு. என்ன லைட் இது, HJG அப்படிங்கிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருந்தேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில். அது உன்னா ஒன்றா மாட்டவே இல்லை. எவ்வளோ நாளாச்சு தெரியுங்களா? பாருங்க, இது Amazon இல் வாங்கினது தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காருக்கு மியூசிக் சிஸ்டம் வரும் பார்த்தீங்களா, டிஸ்பிளே டச்சு, அது கொட்டுற டச் ஸ்க்ரீன், அது இன்னைக்கு ஒட்டுவோம், முடிஞ்சால் டைம் இருந்தால் அது ஒட்டுவோம். அது கிடக்கு. எல்லாமே இத்தனையும் கிடக்குது, ஓப்பனே பண்ணல, எல்லாம் அப்படியே கிடக்குது பாருங்க. ஓல்ட்ரு ஒன்று வாங்கியிருக்கிறேன். எவ்வளோ Product வர்ற 5 ரூபா 10 ரூபாய்க்கு இதெல்லாம் இத்தனையும் வாங்கி வச்சு தான் இவ்வளோ வீடியோ எடுத்து இவ்வளோ போட்டிருக்கிறோம். ஒரு வீடியோவுக்கு ஒரு 1000 வியூஸ் கூட வர மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது? கம்முன்னு எல்லாம் விட்டு போட்டு. இந்த கவருக்குள்ள என்ன இருக்குங்க வாங்க, கவரில் பாருங்க. விவசாயம் பண்ணுற அந்த இது, அந்த ஸ்ப்ரே பண்ணும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு ஸ்ப்ரே வரும் பார்த்தீங்களா, தண்ணி ஸ்ப்ரே, தண்ணி அந்த ஸ்ப்ரே பண்ணுறது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெயில் காலத்தில் சிமெண்ட் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆயிடுது. இந்த ஸ்ப்ரேவர் மாட்டி வச்சு மேலே வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். இது மாட்டாமல் கிடக்குது. காசு இப்படி தான் வேஸ்ட்டாக போகுதுங்க மக்களே. இது ஆச்சுங்களா? அது கூடயே இன்னொரு கவர் கிடக்குது பாரு. இதெல்லாம் என்னதுன்னு தெரியலையே. அந்த லைட்டு மாட்டுறதுக்கு சுவிட்சு, வாட்டர் ப்ரூஃப் சுவிட்சு வேறு. பைக்கில் வேணால் மாட்டிக்கலாம். அப்படி இதில் பைக்கில் மாட்டுறதுக்கு ஐடியா இல்லைன்னா காருக்கு போய் மாட்டிக்கலாம் அந்த லைட்டை. இப்போ ரெண்டு ஐடியாவில் இருக்கிறனால தான் அந்த லைட்டை பார்த்தீங்கன்னா மாட்டாமல் இருக்கு. இதான் சுவிட்சு, டபுள் சுவிட்சு வர்ற மாதிரி இருக்குது. ரெண்டு லைட்டு மாட்டுறா இருந்தாலும் மாட்டிக்கலாம், ஆரனுக்கு மாட்டுறா இருந்தாலும் மாட்டிக்கலாம். இதோட எல்லாவோட ப்ராடக்டோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்குறவங்க வாங்கலாம். ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் சுவிட்சு பார்த்தீங்களா, வாட்டர் ப்ரூஃப் சுவிட்சு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இவ்வளோ Product கிடக்கு, எதுவுமே இன்னும் யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. காசு தான் நிஜமாலுமே சொன்ன மாதிரி வேஸ்ட்டு தான். ஏன் வாங்குறேன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. வாங்கி போட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. சார்ஜ் போடுறது மக்கள், டூ வீலரில் சார்ஜ் போடுறதுக்கு கீழே அப்படி மாட்டிட்டோம்னா இதில் வெறும் கேபிள் மட்டும் குத்தி சார்ஜ் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க, லென்த்தாக இருக்குதா? இந்த ஒயர் பாருங்க எப்படி ஆகி போச்சுன்னு. வாங்கி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு பாருங்க. அந்த ஒயர் பாருங்க எப்படி ஆகி போச்சுன்ட்டு. அது ஒரு மாதிரியா மெல்ட் ஆன மாதிரி ஆகி போச்சு பாருங்க. எல்லாம் வாங்கி வச்சு அப்படியே கிடக்குது, எதுவும் யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்குது எல்லாம். ஏன் வாங்குறேன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. வீட்டில் இதை வச்சே டெய்லி சண்டையாக இருக்குது. இதோட Product பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஒரிஜினல் பிராண்டு, தெரியுதுங்களா? Original brand TVS, no promotion, ஓகேங்களா? பாருங்க, இது மட்டும் Amazonல வாங்கினது. ஒரு செல்லுக்கு இவ்வளோ கவர் தேவையா? அநியாயம் அநியாயம். பார், 1 2 3 4 5 6 7 8 9 10 11, இத்தனை செல்லு கவர்.
அதெல்லாம் சுவிட்சு. 11 செல்லு கவர் கிடக்குது உள்ள. எல்லாமே ஓப்பன் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. 11 செல்லு கவர் கிடக்குது. ஓகே மக்களே, ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணுவோம் சரிங்களா? இந்த HJGங்கிறது லைட்டு வந்து செம பவராக இருக்குது. பார்த்தீங்கன்னா கோழி முட்டையாட்டம் இத்துளியூண்டு தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா செம பவராக இருக்குது நல்லா. வாங்க பக்கத்தில் வாங்க. எல்லா டூல்ஸும் அதுக்குள்ளேயே கொடுத்துட்டாங்க. பாருங்க லைட்டு பார்த்தீங்களா, கண்ணு மாதிரி இத்துளியூண்டு தான் இருக்குது, கண்ணு மாதிரி. லைட்டு பார்த்தீங்கன்னா செம பவராக இருக்குது. இப்போ எல்லாம் இதுதான் ஃபேமஸ்ஸு. சின்ன டிரைவ் மாதிரி இருக்குது பாருங்க. உள்ளேயே ஃபேனோட இருக்கும். வாங்குறவங்க வாங்கிக்கிங்க, லிங்க் தரேன். சூப்பர் லைட் இது, செம பவராக இருக்குது. உள்ளேயே எல்லா டூல்ஸும் கொடுத்துருவாங்க. கிளாம்பு, அதை மாட்டுறதுக்கு போல்டு, நீங்களே மாட்டிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை சரிங்களா? அப்புறம் இது ஒரு அந்த லைட்டு மாட்டுற அந்த கிளாம்புக்கு மாட்டுற ஸ்க்ரூ இருக்குது சரிங்களா? லைட்டு வந்து சூப்பராக இருக்குது, பவர் ஜாஸ்தியாக இருக்கும். இதை வந்து ஒரிஜினல் லைட்டை எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வருங்க. ரெண்டு லைட்டு இதில் ஒயிட்டும் இருக்குது, மஞ்சளும் இருக்குது, இதுலேயே இருக்குது. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா இதுலேயே இருக்குது. இது லைட்டு. இது என்ன லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷலாக என்ன லைட் அப்படின்னு எல்லா கடையிலும் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆட்டோ ஆன் ஆஃப் லைட் இது. இதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. இது என்ன ஆட்டோ ஆன் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா பகலில் வந்து எரியாது, ராத்திரியில் மட்டும்தான் இது எரியும். அதனால் நான் இது Amazon இல் ஆர்டர் போட்டு வாங்கினேன். பகலில் எரியாது, ரைட்டில் ராத்திரியில் மட்டும்தான் எரியும். அப்புறம் யாராச்சும் ஆள் வந்தால் மட்டும்தான் எரியும். இது டிஸ்டன்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஆளு வந்தால் மட்டும்தான் இதில் எரியும். ஒரு 15 மீட்டர் டிஸ்டன்ஸு அந்த அளவுக்கு ஆள் பக்கத்தில் யாராச்சும் வந்தாங்கன்னா எரியும். அப்புறம் 360 டிகிரிக்கு வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்கும் சரிங்களா? இது பார்த்தீங்களா auto on off after 1 minute, அதாவது ஒரு நிமிஷத்தில் ஆஃப் ஆகிக்கும். ஆளுக்கு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்கும். எத்தனை வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸு. இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா 350 ரூபா எம்ஆர்பி ரேட்டு போட்டிருக்குது. ஆனால் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 199 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். கடையில் போய் கேட்டேன் நான், 300 ரூபா சொன்னாங்க. அதனால தான் Amazon இல் வாங்கினேன். லைட் வந்து செமையாக பவராக இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் நீங்களும் அது வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. கரண்ட் பில் நிறையா மிச்சம் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டை பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு பெரிய ட்ரைபாடுங்க. இதுவுமே பாருங்கள், ஓப்பன் பண்ணவே இல்லை, இப்போ தான் கிடக்குது. இதோட லிங்க்கும் உங்களுக்கு தரேன், வாங்குறவங்க வாங்கிக்கோங்க சரிங்களா? ஐயோ என்ன உடஞ்சி கிடக்குது, உடஞ்சிருக்கா சும்மா இருக்கான்னு தெரியலையே. உடையிலைங்க, நல்லா தான் இருக்குது. பாருங்க, தனித்தனியாக தான் உள்ளே வச்சுருக்காங்க, அப்படியே மாட்டிக்கலாம் வேணுமா.
ஆள் இல்லை அப்படின்னா வாங்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபாயோ 500 ரூபாயோ என்னமோ தான் வந்துச்சு. வாங்குவோம், நல்லா இருந்ததுன்னா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் ஆர்டர் போட்டேன். ஆள் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா டைமும் எல்லா பக்கம் ஆள் இருக்காதுல்ல. இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக ஒரு அடி தான் இருக்குது. ஆனால் இதோட வேலை பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு 5 அடி ஹைட்டு வரும். சரிங்களா? இந்த மேலே இருக்கிற ஸ்டிக்கு மட்டும் ஃபஸ்ட்டு இழுத்துக்கலாம். சரிங்களா? இழுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பக்கத்தில் வரியா கொஞ்சம் பெருசாக காட்டு. இந்த மாதிரி மேலே இருக்கிற ஸ்டிக்கு மட்டும் இழுத்துட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா ஆடலை, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பைப் பார்த்தீங்கன்னா ஈயத்தில் இருக்குது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெக்குக்கும் ஒவ்வொரு லாக் இருக்குது பாருங்க. அதை எடுத்து விட்டு இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டு லாக்கு ஆன் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சின்ன லெக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெக்கு மட்டும் குவாலிட்டி இல்லை, ரொம்ப லேசாக இருக்குது. ஆனால் அது மட்டும் யூஸ் பண்ணையில் 500 ரூபாய்க்கு இவ்வளோ தான் தருவாங்க மக்களே. 500 ரூபா கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக கீழே வந்து மென்ஷன் பண்ணுறேன் இதோட ரேட் எவ்வளோ அப்படின்ட்டு. எவ்வளோ ஹைட் வந்துருச்சு பார்த்தீங்களா? என் கரெக்டாக என் வயிறு அளவுக்கு ஹைட் வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஹைட் வந்துருச்சு. செல்லு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ட்ரைபேடு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 in 1 tripod. 2 in 1னா கோபுரமும் மாட்டிக்கலாம், செல்லும் வச்சுக்கலாம். I think வந்து இது அதை விட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தா என்னன்னு தெரில. ஆனால் பொருள் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லா இதாக இருக்குது. பிளாஸ்டிக் தான் எல்லாமே, கேட்குதான்னு தெரில, பிளாஸ்டிக் தான். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா ப்ளூடூத்து கனெக்டிவிட்டியும் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறா அப்படின்னா இது அமுத்தணும்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. ஆனால் நான் வந்து ப்ளூடூத்தெல்லாம் வச்சு யூஸ் பண்ண போகிறது இல்லை. நம்ம வந்து எதுக்கு வாங்கியிருக்கோம்னா கோபுரம் யூஸ் பண்ணிக்கலாம், செல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கோசரம் தான் இது வாங்கியிருக்கிறோம். ரொம்ப கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்தா இந்த மாதிரி ட்ரைபேட், அதாவது ஒரு ஹோட்டலில் நம்ம உட்காந்து சாப்பிட்றோம், உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சு இது பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கணும், இல்லாட்டி உடஞ்சி போயிடும். ஆனால் என்ன கொஞ்சம் கொஞ்சம் கை ஹேண்டில்லாம் கொஞ்சம் மொந்தமாக இருக்குது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. செல்லு மாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இதில் வச்சு மாட்டிக்கலாம், லாக் கொடுத்துருக்காங்க. வேண்டாம் அப்படின்னா இதை அப்படியே அமுத்தி விட்டு போட்டு மடக்கிட்டு பின்னாடி வருங்க, லாக் இருக்குது.
கோப்ரோ மாட்டிக்கலாம். இதில் கோப்ரோ மாட்டி ரெண்டில், அதாவது 2 in 1 ரெண்டுமே இதில் மாட்டிக்கலாம். வேண்டாங்கும் போது அப்படி இதில் வச்சுக்கலாம், செல்லில் எடுத்துக்கலாம், இதில் எடுத்துக்கலாம். இவ்வளோ பொருளும் வாங்கி வச்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கே ஒரு ஆள் வேணுங்க. இது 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 கோபுரா, செல்லு, ஹேண்டிலு, மைக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கே ஒரு ஆள் வேணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரே, அதாவது சிம் சீட் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதோட ப்ரெஷர் பம்பு. இந்த பக்கம் டூப்பை மாட்டி இந்த பக்கம் டூப் மாற்றிட்டிங்கன்னா கீழேருந்து, அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா தண்ணி மோட்ரு, இது ஒன்று தான் ரெண்டுமே. இது மாட்டாமல் அப்படியே கிடக்குது. அது வாங்கினா அதாவது யூஸ் பண்ணிடணும் கையோட, அப்போ தான் பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா வேஸ்ட். நமக்கே டைம் இல்லை, அப்புறம் ஏன் வாங்குறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, எல்லாம் செய்யலான்ட்டு வாங்கிடுறோம், ஆனால் செய்ய முடியல. அதை விட கொடுமை இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, கம்மி ரேட்டுக்கு தர்றாங்கன்ட்டு ஒரு மைக் ஒன்று வாங்கினேன். 300 ரூபாய்க்கு வாங்கினாங்க ஆசைப்பட்டு, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ மைக் கிடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று தூக்கியே போட்டேன் நான். ஆனால் ஒர்க் ஆகுது. என்னோட ஃபோனுக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது, வேறு ஃபோனில் போட்டால் நல்லா ஒர்க் ஆகுது. இந்த K9 mic வந்து சைனா மைக் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இதோட வீடியோ கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அன்பாக்ஸ் வீடியோ. அதனால தான் இந்த ஹோலி லேண்ட் மைக் வாங்கினது கூட அன்பாக்ஸ் பண்ணல. இதுவும் கன்றாவி அதே மாதிரி போயிருமோ அப்படின்ட்டு யூஸ் பண்ணவே இல்லை. எவ்வளோ மைக்கு, ரெண்டு செட்டு மைக் கிடக்கும் பாருங்க. இது ஒரு மைக்கா, இங்கே ஒரு மைக் கிடக்குது பாருங்க பாருங்க. இது ஒரு ஓல்டு ரிசீவரு. இது ஒரு அதாவது மைக்குக்கு போடுறதுக்கு உண்டான அந்த அடாப்டரு, ஐஃபோனுக்கு போட்டுக்கலாம், இல்லாட்டி ஆண்ட்ராய்டு போட்டுக்கலாம். அதுக்கு உண்டான சார்ஜர் ஒயரு இத்தனையும் கிடக்குது இதில். இங்கே பாருங்க, இங்கே ஒரு மைக்கு. இது பார்த்தீங்கன்னா 900 ரூபா. இது இத்தனையும் இருந்தால் தான் பேச முடியும் அப்படின்லாம் இல்லை, டேரெக்டாகவும் பேசலாம் நம்ம. ஏன் அப்படி மைக்கு வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் நிறைய வருங்க. அதெல்லாம் வந்து ஆரன் சத்தம் கேட்கு, இந்த பாருங்கள் படம்லாம் ஓடுதா அதோட சத்தம்லாம் கேட்கு. அதெல்லாம் கேட்டதுன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறச்சலாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மைக் போட்டு யூஸ் பண்ணுறது. 500 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு வாங்குற மைக் பூராமே இப்படி தான் இருக்குது. வாங்கினதுக்கப்புறம் தான் தோணுது இதெல்லாம் ஏன் வாங்குறோம், அது வாங்குறது வாங்குறோம் நல்லதாக வாங்கிடணும் அப்படின்ட்டு. அதனால இந்த கருமத்தெல்லாம் தூக்கி போட்டு ஹோலி லேண்டில் அந்த ஒரு மைக் வாங்கினாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மைக்கு சூப்பராக இருக்குது. அந்த மைக்கு வேணாம், சரிங்களா? நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மவுஸ் ஒன்று வாங்கினாங்க லேப்டாப்புக்கு. அட்டை பாக்ஸ் தான் இருக்குது, மவுஸை காணாங்க. ஒரு வாரமாக தொலாவிட்டு இருக்கிறேன், மவுஸ் எங்கே போச்சுன்னே தெரியல. அவ்வளோதான் மக்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே இருக்குது. தயவுசெய்து யூடியூப்லேருந்து வீடியோவுக்கு பணம் வர்றதில்ல. ஃபோன்பே QR கோடு தான் பார்த்துக்குங்க. தயவுசெய்து பணம் போட்டுவிட்டு எங்களை வந்து மேலும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் தயவுசெய்து. இல்லாட்டி அடுத்தடுத்த வீடியோ போட ரொம்ப சிரமமாக இருக்குது. பாருங்கள் QR கோடு, தயவுசெய்து பணம் போட்டு விடுங்க. அவ்வளோதான் மக்களே. ஓகே மக்களே, இத்தனை பொருள் வாங்கி இவ்வளோ பொருள் வேஸ்ட்டாக சும்மா கிடக்குது. இதெல்லாம் எடுத்து நீ ஓர்சல் பண்ணணும், ரெடி பண்ணணும்.
இது அதாவது எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அப்பப்போ சொல்கிறேன் நல்லா இருக்குதா என்னென்னு. ஸ்டாண்டு நல்லா இருக்குது. ட்ரைபேட் அதாவது ஹெவி யூசேஜுக்கு ஆகாதுங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஹெவி யூசேஜுக்கு ஆகாது. சும்மா வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பட்டும் படாமல் பூ மாதிரி, பூவை எப்படி யூஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்னதாக சின்னதாக வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே 4Kல வீடியோ எடுக்கிறோம். ஹேண்டில்லாம் கொடுத்துருக்காங்க இதில் பாருங்க. எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாய். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். தயவு செய்து இனிமேல் தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க, வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்போஸ் அப்படியே வாங்கியிருந்தீங்கன்னா அதை அந்தந்த பொருளை அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த பொருள் வாங்குங்க. இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இல்லாட்டி இவ்வளோ பொருள் இப்படி தான் யூஸ் பண்ணாமல் இப்படியே தான் கிடக்கும். ஓகேங்களா? Okay, bye.